பல பேருக்கு முடிவெடுக்க தெரியாதனால தான் கோவமா இருக்கீங்க, டென்ஷனா இருக்கீங்க, கவலையா இருக்கீங்க, வருத்தமா இருக்கீங்க. 4 பேரு நம்மள கேவலமா பேசுவாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ அதை நீங்க ஏத்துக்கணும். அப்போ இந்த இடத்துல மனசு பிடிச்ச மாதிரி வாழ முடியாது, புதுசு வித்தரலாம், 4 பேர் அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்ட்டு தயாராகிட்டு, சில நேரங்கள்ல மனசுக்கு பிடிச்ச மாதிரி முடிவெடுத்தாலும் அடி விழுகுது, புத்திக்கு பிடிச்ச மாதிரி முடிவெடுத்தாலும் அடி விழுகுது. இப்ப என்ன பண்றது கேள்வி வரும். இதைத்தான் ஞானிகள் சொல்லியிருக்காங்க. ஒரு முறை முடிவெடுத்துட்டா உங்க பேச்சு நீங்களே கேட்கக்கூடாது. கண்ணை மூடி உட்கார்ந்து யோசிச்சுட்டு எந்த பக்கம் அடி கம்மியா இருக்கோ அந்த பக்கம் போயிடணும். ஆமாங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே. முடிவெடுக்கும் கலை, art of decision making. நமக்கெல்லாம் என்ன தெரியுங்களா, முடிவெடுக்க தெரியலங்க. பல பேருக்கு முடிவெடுக்க தெரியாதனால தான் கோவமா இருக்கீங்க, டென்ஷனா இருக்கீங்க, கவலையா இருக்கீங்க, வருத்தமா இருக்கீங்க. முடிவெடுக்க தெரிஞ்சிருச்சுன்னா ஹாப்பியா இருக்கலாம். அது என்ன முடிவெடுக்கிற கலைன்னு கேட்டீங்கன்னா, குழப்பம் வரும் பொழுது என்ன முடிவெடுக்கணும்னு தெரியல இல்லைங்களா, அது சம்பந்தமா டிஸ்கஸ் பண்ணலாங்க, சிந்திக்கலாம். முதல்ல உதாரணம் சொல்றேன். ஒருத்தருக்கு 1 கோடி ரூபாய்க்கு வீடு இருக்கு, சொந்த வீடு. கடன் 80 லட்சம் இருக்கு. கடன்காரங்க ஒரே தொந்தரவு பண்றாங்க. அப்போ புத்தி என்ன சொல்லுது, வீட்டை வித்துட்டு 80 லட்சம் கட்டிட்டு 20 லேக்ஸுக்கு இன்னும் ஒரு சின்னதா ஒரு வீடோ இல்லை லீஸுக்கு வாங்கிட்டு நிம்மதியா இருன்னு யாரு சொல்றா? புத்தி. மனசு என்ன சொல்லுது, அப்பா கட்டின வீட்டை விற்க மாட்டேன், எங்க அப்பா கஷ்டப்பட்டு கட்டினாரு, எனக்கு விற்கிறதுக்கு விருப்பம் இல்லை, 4 பேர் நம்மளை பார்த்து அவமானமா பேசிடுவாங்க. இதெல்லாம் யாரு? மனசு. பாருங்க, இனிமேல் எல்லா விஷயத்திலையும் இது ரெண்டும் நீங்க பார்க்கணும். பார்க்க தெரிஞ்சா ஞானி, அவ்வளவுதான். இப்போ புத்தி சொல்ற மாதிரி வித்துட்டு போனா என்ன ஆகும்? 4 பேரு நம்மள கேவலமா பேசுவாங்கன்னு சொல்றீங்க இல்லையா, அப்போ அதை நீங்க ஏத்துக்கணும். புத்தி சொல்ற மாதிரி வித்துட்டு போனா அவ்வளோ பெரிய வீட்டில இருந்து ஒரு சின்ன வீட்டில் இருக்கும்போது நமக்கே ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்கும். நாங்கெல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா? 4 பேர் ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் போக மாட்டோம். என்ன வீட்டை வித்துட்டீங்களாமா, இதுக்கு கல்யாணத்துக்கு போக மாட்டோம். இது இது இந்த இது பிரகாரம் நடந்ததுன்னா அந்த பிரச்சனை. சரி, மனசுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வீட்டில் இருக்கலாம்னா கடன்காரங்க வந்து அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க. ஒரு முடிவு எடுக்கணுமா இல்லையா? இந்த முடிவெடுக்கிறது எப்படின்னா இப்ப பார்க்க போறோம். இது இங்க இருக்கட்டும். சிங்கப்பூர்ல வேலை கிடைச்சிருச்சு.
5 லட்ச ரூபா சம்பளம். இந்தியாவில் நம்ம இருக்கிற ஊரில் வேலை கிடைச்சிருச்சு, 50,000 சம்பளம். ஒரே குழப்பமா இருக்கும். சிங்கப்பூர் போகலாமா இல்லை இந்தியாவில் இருக்கலாமா? அங்கே போனால் என்ன, நல்ல வருமானம் கிடைக்கும். யார் கேட்டாலும் சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன்னு சொல்லலாம், கடன் அடைச்சிடலாம், புதுசாக வீடு வாங்கிடலாம், நம்ம குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கலாம், எல்லாம் இருக்கும். ஆனால் மனைவி பிரிஞ்சிருக்கணும், குழந்தை பிரிஞ்சிருக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது, நல்லது கெட்டதுக்கு வர முடியாது, வீட்டு சாப்பாடு சாப்பிட முடியாத பிரச்சனை இருக்குங்களா? புத்தி என்ன சொல்லுது? சிங்கப்பூர் போ, எல்லாம் செட்டிலாக இருக்குது. மனசு என்ன சொல்லுது? ஃப்ரெண்ட்ஸை விட்டு போக முடியல, குடும்பத்தை விட்டு போக முடியலையா? இப்போ என்ன முடிவு எடுக்கிறது? குழப்பமா இருக்கா? இது இருக்கட்டும். இப்படி ஒரு ஆண் பொண்ணு பார்க்குறாரு, 2-3 பொண்ணு பார்த்து கடைசியாக 2 பொண்ணு, இந்த பொண்ணு அந்த பொண்ணான்னு குழப்பமா இருக்கு. புத்தி என்ன சொல்லுது? இந்த பொண்ணு சொல்லுது. மனசு என்ன சொல்லுது? அந்த பொண்ணு சொல்லுது. இப்போ என்ன செய்கிறது? இப்படி நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி நிறைய நடந்திருக்குமா? புரிஞ்சுக்குங்க. இப்ப என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி ஒரு கட்டத்துல எப்படி முடிவெடுக்கிறது? பதில் சொல்றேங்க, நல்லா கவனிங்க. எப்படி முடிவெடுக்கணும்னா, மனசு என்ன சொல்லுதோ அதுதான் முடிவெடுக்கணுங்கிறது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். எப்பவுமே நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை செய்யறதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். செய்ய சொல்லலை, புரிஞ்சு உடனே எல்லாத்தையும் செய்ய சொல்லல, முக்கியத்துவம் கொடுங்கிறேன். யாருமே அது கொடுக்கறதே இல்லைங்கிறேன். மனசு சொல்றதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்த மனசு சொல்றதை செய்யும் பொழுது பிரச்சனை வருதுன்னா மட்டும் புத்திக்கு போங்கிறேன். எல்லா நேரமும் புத்தியை பயன்படுத்தாதீங்க. இந்த மறுபடியும் மறுபடியும் சொல்ற இந்த வார்த்தையை புரிஞ்சுக்குங்க. நமது ஆன்மா மனதின் ரூபத்தை தான் வாழ்குது. அடிக்கடி ஏன் சொல்றேன்னா, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கும். ஆனா எல்லாருமே 99.9% இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் நாம நல்லா இல்லை. ஆனா கார் வச்சிருக்கோம், பங்களா வச்சிருக்கோம், நகை இருக்கு, எல்லாம் இருக்கு, நாம நல்லா இல்லை. இதுக்கு முக்கியத்துவம் அவங்க ஹாப்பியா இருப்பாங்க. என்ன நார்மலா கார் வச்சிருப்பாங்க, வாடகை வீட்டில் இருப்பாங்க, நல்லா தாங்க இருப்பாங்க. இதாங்க விஷயம். நீங்க தான் செலக்ட் பண்றீங்க. நீங்க நல்லா இருந்து வசதி இல்லாம இருக்கணுமா? அதுக்காக வந்து இப்படி நல்லா நீங்க வந்து ஹாப்பியா வாழ்ந்து வசதி இல்லாம வாழக்கூடாதுன்னு சொல்லுங்க. அப்படியும் வாழலாம். நீங்க ஹாப்பியாகவும் இருக்கலாம், வசதியா வாழலாம். முடிவெடுக்கிறது மனசுக்கு தகுந்த மாதிரி தான் முடிவெடுக்கணுங்கிறது முதல் இம்பார்ட்டன்ட் சொல்ல வரேன்.
ரெண்டாவதா புத்திக்கு போகணும். எப்பவுமேங்க, இனிமேல் எப்பவுமே மனசுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? இப்போ வீடு இருக்கு. இப்போ வீடு விற்கிறீங்க. மனசு சொல்றதை கேட்க முடியாது. மனசு சொல்றதை கேட்டால் இனி லோன் அதிகமாகி 1 கோடி வந்து அப்புறம் பெரிய பிரச்சனை வரப்போகுது. அப்போது இங்கே மனசு சொல்றதை கேட்க முடியாதா? ஸோ வீடு வித்துருங்க, வந்துருங்க. என்ன பண்ணுங்கன்னா புரிஞ்சுக்குங்க, மனசு சொல்ற மாதிரி கேட்க முடியாதுன்னு புத்திக்கு வந்துட்டு அந்த புத்தி முடிவெடுக்கும் பொழுது சில பக்க விளைவுகள் வருது இல்லையா, அதுக்கு தயாராகிக்குங்க, ஃபேஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன். அதுக்கு ரெடி ஆயிக்குங்கிறேங்க. நான் ரெடியும் ஆக மாட்டேன், நான் விற்கவும் மாட்டேன், கடனும் கட்ட மாட்டேங்கும் போது கடைசி என்ன தெரியுங்களா, பஸ்ட் ஆகி தற்கொலை பண்ணிக்கிறாங்க, இல்லை ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. ரொம்ப கேவலமான முடிவு இருக்கும். அதுக்கு பேசாம மரியாதையா முதல்லயே சின்ன சின்ன விஷயங்களுக்கு நாம அதாவது என்ன பண்ணணும்னா ரெடி ஆயிக்கணும்னு சொல்ல வரேங்க. அப்போ இந்த இடத்துல மனசு பிடிச்ச மாதிரி வாழ முடியாது, புதுசு வித்தரலாம், 4 பேர் அப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்ட்டு தயாராகிட்டு அதுக்கெல்லாம் கவலைப்படாம அவங்க அப்படிதான் சொல்லுவாங்கன்ட்டு இதெல்லாம் நீங்க வந்து வாழ்ந்து காட்டணுங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி இடங்கள்ல முடிவெடுத்தீங்கன்னா அந்த பக்க விளைவுக்கு தயாராகுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு கூச்சப்படாதீங்கன்னு சொல்றாங்க, வெக்கப்படாதீங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றாங்க, சமுதாயம் எப்பவுமே ஏதோ பேசிக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்க நடந்து போங்களேன், ஏன் நடக்கிறேன்னு கேட்பாங்க. ஓடுங்களேன், எங்க ஓடுறேன்னு கேட்பாங்க. உட்கார்ந்துட்டா எதுக்கு உட்கார்ந்துட்டேன்னு கேட்பாங்க. படுத்துட்டா ஏன் படுத்திருக்கேன்னு கேட்பாங்க. செத்துட்டா ஏன் செத்துட்டேன்னு கேட்பாங்க. உயிர் பொழைச்சா ஏன் பொழைச்சான்னு கேட்பாங்க. அப்படிதான் கேட்டிருப்பாங்க. இந்த உலகத்தில் சாதனை செய்த யாருமே சமுதாயத்தை பத்தி கவலைப்படாத நபர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாதுங்க. நம்ம வாழ்க்கை நம்ம கண்ட்ரோல் அப்படிதாங்க சொல்லுவாங்க. அடுத்தவங்க குடும்பத்துக்கு 1000 ஐடியா சொல்லாங்க. அடுத்தவங்க பிரச்சனை ஐடியா சொல்லும்போது நல்லா தான் இருக்கும். நம்ம பிரச்சனை சொல்லும் போது முடியாது. ஸோ புரிஞ்சுக்குங்க, இனிமேல் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் முதல் முதல்ல மனசுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இது முடியலன்னா மட்டும் புத்தி கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஹாப்பியாக இருக்கும். அதுக்காக பொருளாதாரம் எல்லாம் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. இதை விட அதிகமாக தான் இருக்கும். அது புரியாது, யாருக்கும் புரியல. நாம ஹாப்பியாக இருந்தால் வர வேண்டியதெல்லாம் தானாக வருங்க. ஓகேங்களா? முடிவெடுக்கும் போது எப்படி எடுக்கணும்? மனசுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஓகே, இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வரும். சில நேரங்கள்ல மனசுக்கு பிடிச்ச மாதிரி முடிவெடுத்தாலும் அடி விழுகுது, புத்திக்கு பிடிச்ச மாதிரி முடிவெடுத்தாலும் அடி விழுகுது. இப்போ என்ன பண்றது கேள்வி வரும். மனைவி என்ன சொல்றாங்க? தனி குடித்தனம் போலாங்கிறாங்க. அம்மா என்ன சொல்றாங்க? ஒன்னா இருக்கலாங்கிறாங்க. தனி குடித்தனம் போனா அம்மாக்கு பிடிக்காது, அம்மா கஷ்டப்படுவாங்க, அம்மா பாவம். ஒன்னா இருந்தா மனைவி கஷ்டப்படுறாங்க. இதாங்க இக்கட்டான சூழ்நிலை, புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி சூழ்நிலை முடிவெடுக்கிறதா ரொம்ப முக்கியங்கிறோம்.
கார் வாங்கும்போது மனசு சொல்றதை வாங்கிக்கலாம் நீங்க. மற்ற விஷயத்துக்கு ஓகேங்க. சில நேரங்கள்ல மாட்டிக்குவாங்க. எல்லாரும் ரொம்ப குழப்பமா இருக்கிறது என்னன்னா, ரெண்டு பக்கம் போனா அடி விழுகும். இப்ப என்னங்கிறதால கன்ஃபியூஸ் இருக்கீங்க. நான் அதுக்கான பதில் வச்சிருக்கேங்க. நான் அந்த நேரத்தில் கன்ஃபியூஷன் ஆக மாட்டேங்க. நான் தெளிவா இருக்கிறனால ஹாப்பியா இருக்கிறேன். அதே கலையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், சிம்பிளா புரிஞ்சுக்கங்க. ரெண்டு பக்கம், இந்த பக்கம் போனாலும் அடி, அந்த பக்கம் அடினா கண்ணை மூடி உட்காந்து யோசிச்சுட்டு எந்த பக்கம் அடி கம்மியா இருக்கோ அந்த பக்கம் போயிடணும். ஆமாங்க, இதாங்க உண்மையான பதில். இதுக்கு துணிவு இல்லைன்னா மாட்டிக்கிட்டே இருப்பீங்க. சிங்கப்பூர் போனா முடிவு எடுத்துக்கணும். கரெக்டு, போனா இதெல்லாம் பண்ண முடியாது, அதனால அதுக்கு நான் ஏத்துக்கிறேன்ட்டு மனசார போகணும். போயிட்டு புலம்பிட்டு இருக்கக்கூடாதுங்க. இங்க இருந்துட்டு 50,000 வாங்கிட்டு ஐயோ சிங்கப்பூர் போகலன்னு புலம்பிட்டு இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்றோம், ஏதோ ஒன்றை செஞ்சுட்டு இன்னொன்று புலம்பிகிட்டே இருக்கங்க. அதாங்க லைஃப் ரொம்ப வீக்கா இருக்கும். இதைத்தான் ஞானிகள் சொல்லியிருக்காங்க. ஒரு முறை முடிவெடுத்துட்டா உங்க பேச்சு நீங்களே கேட்கக்கூடாது. வீடை விற்கிற முடிவு வந்துட்டு அதுக்கப்புறம் வர பிரச்சனையே கேட்கக்கூடாது. புரிஞ்சுங்களா? சிங்கப்பூர் போயிட்டா அப்படிதான் வரும் பிரச்சனை, இங்கிருந்து அப்படிதான் எல்லாத்துக்கும் இருக்குங்க. உலகத்துல சரியான முடிவுன்னு எதுவுமே இல்லைங்க. எல்லா முடிவுலையும் முன்ன பின்ன இருக்குங்க. அப்ப இனிமேல் முடிவெடுக்கும் போது என்ன செய்யணும்னா, ஒரு முடிவெடுத்தா சின்ன சின்ன நஷ்டங்கள் வரும், சின்ன சின்ன கஷ்டங்கள் வரும், சின்ன சின்ன அவமானங்கள் வரும் தெரிஞ்சு அதை ஏத்துக்கிட்டு முடிவெடுத்துட்டு ஃபேஸ் பண்றதுதான் ஞானிகள். மறுபடியும் புலம்பக்கூடாது. அன்னைக்கு அப்படி பண்ணிருக்கலாமே, பண்ணியாச்சு, அடுத்து என்ன செய்யறது? இந்த மனநிலைக்கு எப்ப வரீங்களோ குழப்பமே இருக்காதுங்க. அன்பு நண்பர்களே, உறவுகள்ல சிக்கல் இருக்கா? இதை சரி பண்றதுக்கு ஒரு வகுப்பு, the secret of happy relationship, மகிழ்ச்சியான உறவுகளுக்கு ரகசியம். கணவன் மனைவி சண்டை, ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை, பார்ட்னர் சண்டை, அம்மா பொண்ணு, இந்த மாதிரி எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் உள்ள உறவுகளில் ஏற்படும் சிக்கல் ஏன் வருது, எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத நேரடியாக உங்களுக்கு புரிய வைப்பதற்காக ஒரு நேரடி வகுப்பு பிப்ரவரி மாதம் 14, 15, 16 இயற்கையான சூழல்ல ஆழியார்ல நேரடி வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புல உறவுகளில் ஏற்படும் சிக்கலுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லி அதை சரி பண்றதுக்கான எல்லா ஐடியாக்களும் கொடுக்கப்படும். அது மட்டும் புரிஞ்சிருச்சுன்னா நீங்க எல்லா உறவுகளோடும் அன்பாக இருக்கலாம். வாய்ப்புள்ள நபர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் 3000 ரூபாய். வகுப்பு, உணவு, தங்குமிடம் எல்லாமே சேர்த்து 3000 ரூபாய். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் நீங்க 3000 ரூபாய் செலுத்தி நீங்க பதிவு பண்ணிட்டு நேரில் வரலாம். 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வரலாம். வாருங்கள் நண்பர்களே, healer baskar ஆகிய நான் நேரடியாக நடத்தும் 3 நாள் நேரடி வகுப்பு the secret of happy relationship. வாருங்கள், நேரில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.